அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் ஏழுமலை பகுதியை சேர்ந்தவர்தான் ஆறுமுகம், வயது 50. இவர் குடும்பத்துடன் திருப்பூர் முருகம்பாளையம் பாறக்காடு பகுதியில் வசித்து வருகிறார். அந்த பகுதியில் உள்ள சாய ஆலையில் தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். இவருடைய மகள்தான் சிம்யா, வயது 22. இவருக்கும் சாய ஆலையில் வேலை செய்த திருப்பூரை சேர்ந்த உறவினரான பிரேம்குமார், வயது 27 என்பவருக்கும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிக்கு தற்போது 2 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. சின்மயா தினமும் அதிக நேரம் செல்போன் பார்த்ததால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் கடந்த 2ஆம் தேதி சின்மயா திடீரென வீட்டிலிருந்து குழந்தையுடன் மாயமானார். அவர் எங்கே போனார், என்ன ஆனார் என்று தெரியவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த சின்மயாவின் குடும்பத்தினர் அவரை பல்வேறு இடங்களிலும் தேடினர். இருப்பினும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் மகளை காணவில்லை என்று திருப்பூர் வீரபாண்டி போலீஸ் நிலையத்தில் ஆறுமுகம் புகாரும் அளித்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில்தான் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்ட நண்பருடன் சின்மயா ஓட்டம் பிடித்து கன்னியாகுமரியில் தங்கியிருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கு சென்று சின்மயாவை மீட்டு நேற்று முன்தினம் திருப்பூர் அழைத்து வந்தனர். பின்னர் சின்மயாவுக்கு தகுந்த அறிவுரையை கூறி பெற்றோருடன் அனுப்பியும் வைத்தனர். இந்த நிலையில்தான் நேற்று காலை இது தொடர்பாக சின்மயாவுக்கும் அவரது தந்தைக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து சின்மயாவின் கழுத்தை ஆட்டை அறுப்பது போல கொடூரமாக அறுத்தும் வயிறு நெஞ்சு பகுதியில் குத்தியும் கொடூரமாக கொலை செய்தார். இதனால் வீடு முழுவதும் இரத்த ஆறாக ஓடியது. ஆனாலும் ஆறுமுகம் கொலையுண்டு கிடந்த மகள் உடல் அருகே அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். இதற்கிடையே குழந்தையுடன் வெளியே சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்த ஆறுமுகத்தின் மனைவி அங்கு இரத்த வெள்ளத்தில் மகள் பிணமாக கிடந்ததையும் அவளது உடல் அருகே அமர்ந்து கணவன் அழுது கொண்டிருந்ததையும் பார்த்து அதிர்ச்சியடைந்தார். மேலும் அவர் கண்ணீர் விட்டு கதறியும் அழுதார். அவரது அழுகை சத்தத்தை கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்தனர். பின்னர் இது குறித்து வீரபாண்டி போலீசாருக்கு தகவலும் கொடுத்தனர். அதன் பேரில் போலீஸ் துணை கமிஷனரான தீபா தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சின்மயாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் ஆறுமுகத்தை பிடித்து விசாரணையும் மேற்கொண்டனர். விசாரணைக்கு பிறகு ஆறுமுகத்தை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் மகளை கொலை செய்ததற்காக காரணம் குறித்து ஆறுமுகம் பரபரப்பான வாக்குமூலம் அளித்தார். அவர் அளித்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பது என்னவென்றால், நேற்று காலை எனது மனைவி பேத்தியுடன் வீட்டிலிருந்து வெளியே சென்றார். அப்போது நான் சின்மயாவுக்கு அறிவுரைகளை கூறினேன். இது தொடர்பாக எங்களுக்குள் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது திருமணமான நீ வேறு ஒரு நபருடன் ஓடிவிட்டதால் எனக்கு பெரிய தலைக்குனிவு ஏற்பட்டு விட்டது. நான் வெளியே எப்படி நடமாடுவேன், மானமே போய்விட்டது என கோபத்தில் சத்தமும் போட்டேன். இதில் எங்களுக்குள் வாக்குவாதம் முற்றியது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நான் வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து சின்மயாவின் கழுத்தை ஆட்டை அறுப்பது போல கரகரவென அறுத்தேன்.
வயிறு நெஞ்சு பகுதியிலும் குத்தியும் கொலையும் செய்தேன். இதனால் வீடு முழுவதும் இரத்த ஆறாக ஓடியது. இருப்பினும் பெற்ற மகளை கொலை செய்துவிட்டோமே என்ற துக்கம் தாங்காமல் கதறி அழுதேன். இதற்கிடையே வெளியே சென்றிருந்த மனைவி பேத்தியுடன் வீட்டுக்கு வந்தாள். மகள் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து அவள் அதிர்ச்சியும் அடைந்தாள். மேலும் அவரும் கண்ணீர் விட்டு அழுதாள். அவரது அழுகை சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து நடந்த விவரத்தை கேட்டறிந்தனர். பின்னர் போலீஸ் விசாரணை நடத்தி என்னையும் கைது செய்துவிட்டனர். இவ்வாறு அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இன்ஸ்டாகிராம் நண்பருடன் ஓட்டம் பிடித்ததால் ஏற்பட்ட தலைகுனிவு காரணமாக மகளை தந்தையே கழுத்தை அறுத்து கொலை செய்த சம்பவமானது திருப்பூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.